அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாமெல்லாம் ரமதான் மாதத்தை அடைந்து அந்த ரமதான் மாதத்தில் முதல் பத்தாகிய ரஹ்மத்துடைய பத்துடைய இறுதியில் நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்தை மூன்று பகுதிகளாக பிரித்து முதல் பிரிவு ரஹ்மத்துடைய பத்து என்றார்கள். ரஹ்மத்து இல்லாமல் உலகத்தில் எந்த ஒரு ஜீவராசியும் வாழ முடியாது. எனவேதான் உலகத்தில் வந்த அனைத்து நபிமார்களும் எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தவிர எல்லா நபிமார்களும் அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை வேண்டியிருக்கிறார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய கருணையை உன் ரஹ்மத்தை எங்களுக்கு தருவாயாக என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை தொட்டு ஈசா நபி வரைக்கும் அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்டதாக வரலாற்றில் பார்க்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ரப்பனா வலம்னா அன்ஃபஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன், எங்கள் இறைவா யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்களே தீங்கு அளித்து கொண்டோம், எங்கள் மீது கருணை காட்டுவாயாக, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் மீது கருணை காட்டி பாவங்களை மன்னிக்கவில்லை என்றால் நாங்கள் பெரும் நஷ்டவாளி என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் கேட்ட துவாவை அல்லாஹு தாலா இன்றைக்கு ஓதிய ஜுசுவில் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்டார்கள். ரப்பி அக்ஃபிர்லி வலி அஹி வஅத்கில்னா ஃபி ரஹ்மத்திக வ அன்த அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், என் பாவத்தை மன்னிப்பாயாக, என் சகோதரனுடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக, உன் கருணையில் உன் ரஹமத்தில் எங்களை நுழைப்பாயாக என்று மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்ட துவாவையும் இன்றைக்கு ஓதி ஜுஸீவில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே உலகத்தில் வந்துதித்த அனைத்து நபிமார்களும் அல்லாஹ்விடத்தில் ரஹமத்தை வேண்டியிருக்கிறார்கள். காரணம், அல்லாஹ்வுடைய ரஹமத்து இல்லாமல் கருணை இல்லாமல் உலகத்தில் எந்த ஜீவராசியும் வாழ முடியாது என்பதற்காக வேண்டி எல்லா நபிமார்களும் அல்லாஹ்விடத்தில் ரஹமத்தை கேட்டார்கள். அருமையான பெருமக்களே, அந்த ரஹமத்தை அல்லாஹ் யாருக்கு தருவான்? அந்த ரஹமத்து யாருக்கு நெருக்கமாக இருக்கிறது? அந்த ரஹமத்தை அல்லாஹு தாலா யார் மீது வாஜிபாக ஆக்கி வைத்திருக்கிறான் என்றால் அதையும் இன்றைக்கு ஓதிய ஜுசிவில் அல்லாஹ் சொல்கிறான், என்ன ரஹமத் அல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய ரஹமத்து பேர் உபகாரர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பேர் உபகார் இஹ்சான் உடையவர்கள், இஹ்சான் உடையவர்களுக்கு அந்த ரஹமத்து வாஜிபு, அது மிக நெருக்கத்தில் சமீபத்தில் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இஹ்சான் என்றால் என்ன?
இஹ்சான் என்பது உயர்ந்த அந்தஸ்து, இஹ்லாஸை விட உயர்ந்த அந்தஸ்து இஹ்சான். இஹ்லாஸ் என்பது மன தூய்மையோடு செய்யக்கூடிய ஒரு அமலுக்கு பெயர்தான் இஹ்லாஸ் என்று சொல்லப்படும். அதை விட தாண்டிய ஒரு வார்த்தை தான் இந்த இஹ்சான். அப்படி என்றால் அல்லாஹ் சொன்னதை அடியார்கள் செய்ய வேண்டும், அதற்கு எந்த பேச்சும் மறுப்பு பேச்சும் எதுவுமே இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், நான் செய்கிறேன், நான் அல்லாஹ்வுக்கு அடிமை என்ற எண்ணத்தில் எந்த காரியத்தையும் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் செய்ய வேண்டும். அதற்கு பெயர் தான் இஹ்சான். உயர்விலும் தாழ்விலும், இன்பத்திலும் துன்பத்திலும், கஷ்டத்திலும் நஷ்டத்திலும், மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி செய்யக்கூடிய வார்த்தைக்குத்தான் இஹ்சான் என்று சொல்வார்கள். அந்த இஹ்சான் உடையவர்களுக்கு அல்லாஹ் தாலா ரஹமத்தை வாஜிபாக ஆக்கி வைத்திருக்கிறான். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, இன்ன ரஹமத் அல்லாஹ் கரீபும் மினல் முஹ்சினீன். அல்லாஹ்வுடைய ரஹமத்து பேர் உபகாரிகளுக்கு, இஹ்சான் உள்ளவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, இன்னல்லதீன காலூ ரப்புனல்லாஹ் சும்ம இஸ்தகாமு, என்னை படைத்தவன் பரிபாலிப்பவன் என்று எல்லா நேரத்திலும், நோயிலும் நொடியிலும் கஷ்டத்திலும் எல்லா நேரத்திலும் என்னை படைத்தவன் அல்லாஹ் என்று சொல்லி அதில் யார் உறுதியாக இருக்கிறார்களோ இவர்களுக்குத்தான் அல்லாஹ் தஆலா அந்த ரஹமத்தை கொடுக்கிறான். எவ்வளவு மேன்மையா இருந்தாலும் சரிதான், எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரிதான், எவ்வளவு செல்வத்தை பெற்றிருந்தாலும் சரிதான், எல்லா நேரத்திலும் அல்லாஹுவை நினைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாட வேண்டும். நாடுவர்களுக்கு பெயர் தான் இஹ்சான், உபகாரி என்று அல்லாஹ் சொல்கிறான். இமாம் அபூ ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பயணத்தை மேற்கொண்டார்கள். ஒரு இடத்தில் தங்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. தங்கத்தால் ஆன முளை, அதாவது கூடாரம் அமைக்க கம்பை ஊண்டுவார்கள். அந்த கம்புக்கு பதிலாக தங்கத்தை ஊண்டினார்கள். ஊண்டிவிட்டு தங்கிவிட்டு அதற்கு பிறகு வந்து விட்டார்கள். மக்கள் கேட்டார்கள், தங்கத்தை நீங்கள் முளையாக ஊண்டினீர்களே, திரும்ப எடுக்கவில்லையா என்று. இமாம் அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், அது அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் வக்ஃப் செய்து விட்டேன் என்றார்கள். அது அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் வக்ஃப் செய்து விட்டேன். மிகப்பெரிய செல்வந்தர், செல்வம் இருக்கின்ற பொழுதும் செல்வம் இல்லாத நேரத்திலும் யார் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடுகிறார்களோ இவளுக்கு பெயர் தான் இஹ்சான். எனவே அந்த தங்கத்தால் ஆன அந்த குச்சி, அந்த தங்கத்தால் ஆன ஒன்றை ஊண்டிவிட்டு சொன்னார்கள், இது அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த இடத்து உள்ளவருக்கு நான் வக்ஃப் செய்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு வந்தார்கள். இந்த வரலாறை பார்க்கிறோம் என்றால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடுகிறார்கள் செல்வ நிலையில் இருக்கின்ற பொழுதும் என்ற வரலாறை நாம் பார்க்கிறோம் பெருமக்கள். அதே போன்று இன்னைக்கு நம் நிலைமை எப்படி? நல்லா இருந்தா அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லுவோம், நல்லா இல்லை என்றால் அல்லாஹ் நினைக்க மாட்டோம்.
நல்லா இருந்தால் அல்லாஹ் நினைக்க மாட்டோம், நல்ல இல்லை என்றால் அல்லாஹ் நினைப்போம். இது நம் நிலைமை. இதையும் அல்லாஹ் சொல்கிறான், வைதா மஸ்ஸல் இன்சான துர்ரு தஆனா லிஜம்பிஹி அவ் காயிதன் அவ் காயிமா. மனிதனுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டால் இருந்தவனாக படுத்தவனாக நம்மை அழைக்கிறான். ஃபலம்மா கஷஃபனா அன்ஹு துர்ரஹு கல்லம் மர்ரம் யதுஉனா. அந்த தீங்கை நாம் நீக்கிவிட்டால் நம்மை அழைக்காதனே போன்று நினைக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். நமக்கு ஒரு துன்பம் துயரம் ஏற்பட்டால், கஷ்டங்கள் ஏற்பட்டால், நோய் நொடி ஏற்பட்டால் நாம் அல்லாஹுவை அழைக்கிறோம். அவைகள் நீங்கிவிட்டால் அல்லாஹுவை நாம் அழைப்பது கிடையாது. ஆனால் பெருமக்கள், நபிமார்கள், நாதாக்கள், வலியுல்லா இவர்களெல்லாம் எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடுகிறார்கள் என்பதற்கு இன்னும் நிறைய வரலாறு உண்டு. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வரலாறு நமக்கு தெரியும். மிகப்பெரிய செல்வம் இருந்தது, தோட்டங்கள் இருந்தது, பிள்ளைகள் இருந்தார்கள், மனைமக்கள் இருந்தது. ஷைத்தானுடைய சூழ்ச்சியால் எல்லாம் அழிக்கப்பட்டு உடம்பில் புழுக்கள் அரித்தன. நினைத்தார்கள், இந்த புழுக்களுக்கு அல்லாஹ் உடம்பில் உணவை வைத்திருக்கிறான் என்று நினைத்தார்கள். பொறுமையை மேற்கொண்டார்கள். அல்லாஹ்வை துதிக்கிற நாவை புழுக்கள் தொட்ட போதுதான் ரப்பி அன்னி மஸ்ஸ அய்யூப இது நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனியம் துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அய்யூப் தன் இறைவனை அழைத்தார். அதுவும் எப்படி? கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலும் கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே என்று. இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய வியாதி தொட்டு நாம் மிகப்பெரிய வியாதியால் பாதிக்கப்பட்டிருந்தால் அல்லாஹ் இருக்கானா இல்லையா என்று நாம் சொல்லுவோம், அல்லாஹ்வை நொந்து பேசுவோம். ஆனால் உடம்பெல்லாம் புழுக்கள் அரித்து அரித்து அந்த புழுக்களுக்கு உடம்பில் அல்லாஹ் உணவு வைத்திருக்கிறான் என்ற எண்ணத்தில் அவர்கள் பொறுமையை மேற்கொண்டார்கள். இருந்தாலும் அல்லாஹுவை துதிக்கிற நாவை தொட்ட காரணத்தினால் அல்லாஹ் இந்த புழுக்களுடைய நாவையும் தொட்டு விட்டது, நீ ரொம்ப கிருபையாளன் என்று சொன்னார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடினார்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் துன்பத்துக்கு மேல் துன்பம், கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம். அல்லாஹ் மிகப்பெரிய சோதனை செய்தான். பல ஆண்டுகளுக்கு பிறகு, 80 ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் துவா செய்து தவம் இருந்து பெற்றெடுத்த மகனை அறுத்து பலியிட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை. எவ்வளவு பெரிய சோதனை, எவ்வளவு பெரிய கஷ்டம். 80 ஆண்டுகளுக்கு பிறகு பெற்றெடுத்த மகனை அல்லாஹ் அறுத்து பலியிடுமாறு கட்டளையிடுகிறாரே என்று அவர்கள் நொந்து போகவில்லை. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடினார்கள், அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடினார்கள். தன்னுடைய மகனையும் அறுத்து பலியிட முன் வந்தார்கள். எனவே அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை உலகத்தில் பெற்றார்கள். வரலாறு நமக்கு தெரியும்.
இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ரஹமத் அல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன். என்னுடைய ரஹமத்து யாருக்கு வாஜிபு என்றால் எல்லா நிலையிலும், இன்பத்திலும் துன்பத்திலும், சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும், உயர்விலும் தாழ்விலும் என்னுடைய பொருத்தத்தை யார் நாடி ஒரு காரியத்தை செய்கின்றார்களோ இவர்களுக்குத்தான் என் ரஹமத்து உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட ரஹமத்துடைய நாளாகிய ரமதான் மாதத்தில் முதல் பத்தை நாம் அடைந்து அவருடைய கடைசி இந்த 2 நாள் 3 நாள் தான் இருக்கு. எனவே இந்த பாக்கியுள்ள நாட்களில் நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் ரஹமத்தை கேட்க வேண்டும். யா அல்லாஹ், ரமதான் மாதத்தை எனக்கு தருவாயாக, ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத்தை தந்து ரமதான் மாதத்தை அடையும் வாய்ப்பை தருவாயாக என்று 2 மாதத்திற்கு முன்பு துவா செய்தோம். ரமதானை அடையும் வாய்ப்பை அல்லாஹ் தந்தான். முதல் பத்தை நாம் அடைந்திருக்கிறோம், அவருடைய கடைசியில் இருக்கிறோம். அல்லாஹ் பாக்கியுள்ள நாட்களிலும் ரஹ்மத்தை தருவாயாக என்று நாம் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்க வேண்டும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் ரஹ்மத்தை தந்து இம்மை மறுமையில் அல்லாஹ் வெற்றியை தருவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.